தமிழ் உயிரெழுத்துக்கள் அறிவோம். அ அறிவோம். அ அல்லி, அம்மா, அப்பளம், அன்னம். ஆ ஆ ஆடு, ஆப்பம், ஆறு. இ இ இஞ்சி, இலை, இட்டலி, இளநீர். ஈ ஈ ஈசல், ஈட்டி, ஈ ஈச்சமரம். உ உ உழவர், உப்பு, உண்டியல், உருளைக்கிழங்கு. ஊ ஊ ஊதல், ஊசி, ஊஞ்சல், ஊறுகாய். ஏ ஏ எறும்பு, எலுமிச்சை, எள்ளுருண்டை, எலும்பு. ஏ ஏ ஏணி, ஏலக்காய், ஏழு, ஏர். ஐ ஐ ஐ ஐவர், ஐந்து. ஓ ஓ ஒட்டகம், ஒலிபெருக்கி, ஒன்று, ஒலிப்பான். ஓ ஓ ஓணான், ஓடம், ஓலை, ஓநாய். ஔ ஔ ஔவை, ஔடதம்.
அக் எக்குவால். அக் எஃகுவாள். உயிரெழுத்துக்கள் வரிசை முறை அறிவோம். அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஒ ஓ ஔ அக். மெய்யெழுத்துக்கள் இக் ங் இச் இஞ் it இன் இத் இந்த் இப் இம் இ இர் இல் இவ் இள் இல் இட் இன். இக் கொக்கு தக்காளி. இங் சிங்கம் நுங்கு. இச் எலுமிச்சை அச்சாணி. இஞ் இஞ்சி ஊஞ்சல். இட் சட்டை முட்டை. இன் நண்டு வண்டு. இத் வாத்து நத்தை. இந்த் ஆந்தை சிலந்தி. இப் தொப்பி பப்பாளி. இம் தும்பி காகம். ஈ நாய் பாய். இர் ஏர் வேர். இல் முயல் மயில். இவ் சவ்வரிசி.
இழ் கேழ்வரகு யாழ். இல் தேள் வாள். இற் நாற்று கற்றாழை. இன் மான் மீன். இக் ங் இச் இஞ் it இன் இத் இந்த் இப் இம். ஈ இர் இல் இவ் இழ் இல் இற் இன்.